Madras Mix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம், இந்த காணொலியில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்றா, குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதன் காரணமாக மேஷ ராசிக்கான பலன்கள் எப்படி மாறுபடும்? ஏன்னா உங்கள் ராசிக்கு இதுவரை இது நாள் வரை உங்கள் ராசியிலிருந்து அவர் ரெண்டாம் இடத்துக்கு போய் அங்கே உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான கன்னியை பார்க்கிறார், ராசிக்கு எட்டாம் வீடான விருச்சகத்தை பார்க்கிறார், ராசிக்கு பத்தாம் வீடான மகரத்தை பார்க்கிறார். இதனுடைய பலாபலன்களை பார்ப்போம். சோதனைகளை முறியடி சாதனைகளாக மாற்றக்கூடிய கன்னியா மேஷ ராசிக்காரர்களே, இரண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு பகவான் உங்கள் ராசியில் இருந்து விலகுவதால் இதுவரை இருந்த போராட்டம் நீங்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சண்டைகள் அகலும். இது எதையும் ஒரு சமாளிக்கிற திறன் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமர்வதால் வீட்டில் நிம்மதி உண்டாகும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இரத்த அழுத்த, வாயு கோளாறு போன்ற பாதிப்புகள் இருந்து வந்த கோளாறுகள் எல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறும். வங்கியில் அடமானம் வைத்திருந்த வீட்டு பத்திரத்தை, தங்க நகைகளை மீட்பீர்கள். இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் பெருந்தன்மை தெரியும், முதிர்ச்சி தெரியும். உடன் பிறந்தவர்களுடைய இருந்து வந்த கசப்பு போக்கு மாறும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்கிறதால உங்களை எதிர்த்தவர்கள் அடங்குவார்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். உங்கள் மீது இருந்த அவதூறுகள் விலகும். மறைமுக எதிரிகள் கண்டறிவீர்கள். மருத்துவ செலவுகள் குறையும். நல்ல வேலை கிடைக்கும். ஆறு பாயிண்ட். குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்கிறதுனால எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். வழக்கு, உயில் சொத்துக்கள் போன்ற வகையில் வரமாறி இருந்தால் கிடைக்கும். உங்களுடைய வெளிநாடுக்காக முயற்சி பண்ணிருக்க மேசராசிக்காரர்கள் போவீங்க. கஜ கஜா குஜு குஜா மேட்டர் சக்ஸஸாக வரும். அதிகமாக இந்த வருஷம் கிடைக்கும். அதுக்குன்னு என்ன சார், நாங்கள் ஐம்பது வயசு சார், நாங்கள் வாய்ப்பு இல்லை. நான் சொல்கிற ப்ராக்டிக்கலாக இருக்கணும். ஸோ வழக்கத்தை விட இந்த ஆண்டு வந்து அந்த தாம்பத்திய உறவுன்றது கணவன் மனைவிக்குள்ள அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடம் என்பது கணவன் மனைவி சேர்ந்து இங்கே வெளியூர் போகிறது, தொழில் நிமித்தமாக வெளிநாடு போகிறது, இதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டுக்கே நான் போகணும் சார், நான் கனடா பிஆர் வாங்கலான் இருக்கேன், ஆஸ்திரேலியா போயிடலான் இருக்கேன், இந்த டைம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முயற்சி எடுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் அதற்கான பிராப்தம் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறதுனால கௌரவ பதவிகள் தேடி வரும். பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். செய்தொழிலில் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். அரசியல்வாதிகளோட நெருக்கமாவீர்கள். நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் டாப்பில் இன்றைக்கி இருக்கவங்க கூட ஒரு நெருங்கிய நட்பு ஏற்படும். உங்களுடைய வளர்ச்சின்றது தொழிலில் வேகமாக இருக்கும். உங்களுடைய உங்களுடைய ஃபேஸ் வேல்யூ அதிகரிக்கும். நீங்கள் ரொம்ப பாப்புலர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் நடக்கக்கூடிய முக்கியமான ஈவெண்ட்டு. நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா பத்து பாயிண்ட், இதுதான் நடக்கும். அதே மாதிரி எட்டாம் பார்வையை பார்க்கறதுனால இந்த போட்டித் தேர்வில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சூ சூரியனுடைய சாரத்தில் குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் செல்வதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு குழந்தை கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த வில்லாங்கங்கள் சரியாகும். இதுவரை இருந்த கடன்கள் எல்லாம் வட்டியினுடைய வட்டியினுடைய அசலா அசலையும் அடைச்செல்லாம். பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் ராசிக்கு நான்கு குடைவர் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய குரு பகவான் அதிகமான பயணத்தை உங்களுக்கு கொடுப்பார். வீடு மாற்றத்தை கொடுக்கலாம். தாயாருக்கு இருந்து வந்த மூட்டு வலி, நெஞ்சு வலி பாதிப்புகள் குறையும். இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். இயலிசை நாட்டம் குறைக்கும். வீடு கட்ட பிளான் அப்ரூவல் ஆகும். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் ராசிக்கு ராசிநாதன் மற்றும் எட்டு குடைவர் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதால் நிலம் வாங்கலாம்னு நினைச்சவங்க மேசராசிக்காரங்க நிலம் வாங்கலாம். திருமணமாகலையேன்னு கவலைப்படுறவங்களுக்கு திருமணமாகறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறை பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சரியாக ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிடும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். சகோதரிக்கு திருமணம் முடியும். வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே நேரம் கொஞ்சம் அலைச்சல் செலவினங்கள் உண்டு. வியாபாரத்தில் வியாபார ஸ்தலத்தை உங்கள் ரசனைக்கு ஏற்ப மாறி மாற்றுவீர்கள். வாடிக்கையாளர்கள் விரும்பி வருவார்கள். பாக்கிகள் எளிதில் வசூலாகும். மார்ச் ஏப்ரல் மாதங்களில் லாபம் அதிகரிக்கும். புதிய ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் உங்கள் சாமர்த்தியத்தால் விற்று தீர்ப்பீர்கள். கெமிக்கல், கமிஷன், ஹோட்டல், ஃபினான்ஸு, வண்டி வாகனம், ட்ரேடிங்கு, குடுக்கல் வாங்கல் இது போன்ற தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் குறை கூறி கொண்டிருந்த மேலதிகாரிகள் இனி இணக்கமாவார்கள். அவரது ஆதரவு கிடைக்கும். அதேபோல் பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் நல்ல பிரகாசமாக இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். மொத்தத்தில் இந்த குரு பகவான் உங்களை இதுவரை இருந்த பிரச்சனைகளை விடுவிக்க போகிறார். இதற்கு மேலே நிறைய வாய்ப்புகளை தரப்போகிறார். உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஸ்தலத்துக்கு போய் அங்கே இருக்க நவகிரகத்துக்கு சனிக்கிழமை தோறும் ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. இந்த ஆண்டு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தரும். அதே மாதிரி வயதான தாத்தா பாட்டி யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மாதத்துக்கு ஒரு வேளை அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு கேட்டு வாங்கி கொடுங்க. அதாவது தானத்தில் சிறந்தது அன்னதானம் தான். அதில் அவங்களுக்கு பிடிச்சது வாங்கி தரும்போது இன்னும் நல்ல ஒரு நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும். அவங்க மட்டன் பிரியாணி கேட்குறாங்களா, காசு இருந்தால் வாங்கி கொடுங்க, தப்பு கிடையாது. இப்போது எனக்கு ஒருத்தவங்க சாப்பாடு வாங்கி தரோன்றாங்க, அவங்க இஷ்டத்துக்கு நாலு இட்லி வாங்கி கொடுக்குறத விட என்ன கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது சார் ஒரு சார் எனக்கு ஒரு ரெண்டு மசால் தோசைங்கும் போது அந்த மசால் தோசை அவங்க வாங்கிக்கும் போது என்னோடய மனசும் வயிறு மட்டும் ஆறாது, மனசு சந்தோஷமாகும். ஸோ அதனுடைய பலன்கள் அதிகம். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு வயசானவங்களுக்கு கேட்டு வாங்கி கொடுங்க. அதுக்குன்னு வயசானவங்களுக்கு சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டிக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் புண்ணிய கணக்கில் வராது, அதெல்லாம் கடமை.
தானம் அப்படின்றது என்னன்னா, யார் நம்ம உதவி செஞ்சால் திரும்ப அவங்களால நமக்கு தர முடியாத நிலையில் இருக்காங்களோ அவங்களுக்கு செய்கிறது பேர் தான் தானம். உங்களுக்கு ஈக்குவலாக ஒருத்தர் கொடுக்குறீங்களா அது கிஃப்ட்டு, திரும்ப உங்களுக்கு அவங்க கொடுத்துருவாங்க. உங்கள் தாத்தா பாட்டி அப்பா அம்மாவுக்கு தெரியுங்களா அது கடமை, அது ரத்த சொந்தம், அதெல்லாம் ஒத்து வராது. ஸோ இது போன்ற விஷயங்களை பண்ணி வாருங்கள். நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நேயர்களே, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய Facebook ஐடி, Instagram ஐடி, என்னுடைய Twitter ஐடி இருக்குது, Telegram ஓட லிங்க் இருக்குது. ஒரு மனிதனுக்கு என்ன கஷ்டகாலம் வந்தாலும் அவன் செய்கின்ற செயலை நல்ல நாளில் நல்ல முகூர்த்தத்தில் ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் நட்சத்திரத்துக்கு தேவையான முகூர்த்த நாள் பார்த்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நாள் கொடுப்பது போல நாயகன் கொடுக்க மாட்டான், கிழமை கொடுப்பது போல கிரகங்கள் தராது என்ற பழமொழி இருக்குது. அதாவது நாள் கிழப்பது போல நாலடியார் தரமாட்டார்னா நாலடியில் இருக்கிறது சிவன் அடியவர். அது மாதிரி முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்புண்டு. அந்த முகூர்த்தத்தை ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் முதல் மூன்று தேதிகளில் ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு என்ன நாள் நட்சத்திரம் நல்லது, ஒரு வாகனம் வாங்குறதுக்கு என்ன நட்சத்திரம், ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு கிரயம் பண்ணுறதுக்கு, ஒரு வெளிநாட்டுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கு, ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு முத முத போடுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கு நல்ல நாள்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய முகூர்த்தத்தை பற்றி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது என்ன நாளில் ஆரம்பிக்கலாம், எப்போ அது ஏது ஹிட் ஆகும் அப்படின்றத பற்றி முகூர்த்தத்தை பற்றி ஒவ்வொரு மாதமும் நான் போட்டு வரேன். ஸோ அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, Telegram லிங்க்கு, Facebook ஐடி இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா Facebookல நிறைய ஜோதிட கட்டுரைகள்லாம் போடுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். நேயர்களே, என்னுடைய Facebook ஐடியில் ஃபாலோ பண்ணுங்கள், Telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஃப்ரீ தான், எந்த விதமான கட்டணமும் கிடையாது. மீண்டும் நல்லதொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.